திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகா முரட்டுப்பாளையம் ஊராட்சி பகுதியில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தில் உள்ள பயனற்ற பாறை குழிகளில் திருப்பூர் மாநகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை லாரி மூலம் எடுத்து வந்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் கொட்டப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் நாற்பதற்கும் மேற்பட்ட கிராமங்கள் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு குப்பை கொட்டுவதால் பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. கடுமையான துர்நாற்றம், நிலத்தடி நீர் மாசுபடுவதுடன் ஈ தொந்தரவுகளும் அதிக அளவில் இருப்பதாகவும், எனவே இங்கு குப்பைகளை கொட்டக்கூடாது என அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாநகராட்சி வாகனங்கள் மூலம் குப்பைகளை கொட்ட வந்தபோது பகுதி மக்கள் தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வாகனங்களை திருப்பி அனுப்பினர். இருப்பினும் தொடர்ந்து இந்த பகுதியில் குப்பை கொட்ட மாநகராட்சி நிர்வாகத்தினர் முயற்சி செய்து வருவதாகவும், எனவே இங்கு குப்பைகளை கொட்டக்கூடாது என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்துள்ளனர்.